கோவை துடியலூர் பகுதியில் கூகூ டென்டல் கிளினிக் இரண்டாவது கிளை துவக்கம். கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் விஜி மருத்துவமனை அருகே கூகூ பல் மருத்துவமனை இரண்டாவது கிளை இன்று காலை துவங்கப்பட்டது. இதனை விமன் சென்டர் மருத்துவமனையின் மருத்துவர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் மற்றும் ஆர்த்தடான்டிஸ்ட் மருத்துவர் அகிலானந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய பல் மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் தாயப்பன் அழகிரிசாமி, ஸ்ரீ சபரி ஜுவல்லர்ஸ் சபரிநாத், பல் சிகிச்சை மருத்துவர் சுஜாதா அகிலானந்த், கோட்டா கோல்டு ஜுவல்ஸ் கவிதா செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கூகூ பல் மருத்துவமனை தலைமை பல் மருத்துவர் பூர்ணேஷ் கண்ணா மற்றும் தலைமை பல் சிகிச்சை மருத்துவர் காயத்ரி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கூகூ பல் மருத்துவமனை ஏழு ஆண்டுகளாக அதிநவீன பல் மருத்துவ வசதிகளுடன் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் செயல்பட்டு வருகிறது. தற்போது அடுத்த கட்ட முயற்சியாக துடியலூர் பகுதியில் கூகூ பல் மருத்துவமனையின் இரண்டாவது கிளை இன்று ஆயிரத்து அறுநூறு சதுர அடியில் துவங்கப்பட்டுள்ளது. கூகூ பல் மருத்துவம், டிஜிட்டல் திரையில் ஸ்கேனிங் செய்தல், நிலையான முழு பல் சீரமைத்தல், சிறப்பு கிரீடங்களுடன் முழு பற்களை சேர்த்தல் மற்றும் ஒழுங்கற்ற பற்களை சரிசெய்தல் போன்ற சிகிச்சைகள் சிறந்த மருத்துவர்கள் மூலம் செய்து கொடுக்கப்படுகிறது. மேலும் மற்ற பல் மருத்துவமனையை விட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே மற்றும் டிஜிட்டலைஸ்டு ஸ்கிரீனிங் போன்ற அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கொண்ட மருத்துவ உபகரணங்களுடன் வலியில்லா சிகிச்சை அளித்து வருகிறோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு நைட்ரஸ் ஆக்சைடு மூலம் வலியில்லா சிகிச்சையை வழங்கி வருகிறோம். திறப்பு விழா சலுகையாக ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அட்வான்ஸ் டிஜிட்டல் எக்ஸ்ரே ரூபாய் இருநூறு மதிப்பில் கன்சல்டிங் செய்து கொடுக்க உள்ளோம் என தெரிவித்தார்.
வணக்கம் கோயம்புத்தூர். நாங்கள் கூகூ Dental Clinics chief doctor and chief dental surgeon. நான் டாக்டர் பூர்ணேஷ், அவங்க டாக்டர் காயத்ரி. லைக் எங்களோட first branch Gugu Dental Clinics located in Saibaba காலனிங்க. இப்போ செகண்ட் அது செவன் இயர்ஸ் ஆச்சு. லைக் அதுலேயுமே pediatric speciality, utmost latest instruments எல்லாமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். Full mouth X-rays, nitrous oxide sedation எல்லாமே அங்கே கொண்டு வந்திருக்கோம். லைக் எங்களோட we are very blessed to inform you that எங்களோட செகண்ட் பிரான்ச் துடியலூரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே வந்து நாங்கள் அதை விட லேட்டஸ்ட் டெக்னாலஜியான எக்ஸ்ரே, சிபிசிடிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் இன்ட்ராஓரல் ஸ்கேனர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இங்கே. லைக் முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி வச்சு அளவெடுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கும். பட் இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக ஸ்கேனிங் மூலிமா பண்ணுறதா நாங்கள் எங்களோட கிளினிக்கில் அட்வான்ஸ்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். லைக் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் டென்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் இங்கே வந்தால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். கூகூ dental clinics Thudiyalur thousand six hundred square ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. லைக் நாலு dental chairs plus advanced full mouth X-rays, intraoral scanning, ஃபுல் டிஜிட்டலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸோட பண்ணிகிட்ருக்கோம். லைக் குழந்தைங்களுக்கு உண்டான நைட்ரஸ் ஆக்சைடு செடேஷன்றது முக்கியமாக பண்ணுறோம். லைக் குழந்தைங்க வந்து ஜாஸ்தி அழுவாங்க, ப்ரொசீஜர் டென்டல் ப்ரொசீஜர் ரொம்ப பயப்படுவாங்க. பட் இந்த லாஃபிங் கேஸ் தெரப்பி வச்சு யூஸ் பண்ணும்போது பெயின்லெஸ்ஸாக நம்மளால் எல்லா ப்ரொசீஜர்ஸ் பண்ண முடியும். குழந்தைங்களுக்காக மட்டும் இல்லை, ரொம்ப பயம், பல் பல் டாக்டர் பார்த்து பயப்படக்கூடிய நிலைமை இருந்தது. பட் ஆனால் இப்போ எங்களால் அந்த நைட்ரஸ் ஆக்சைடு யூஸ் பண்ணி பெரியவங்களுக்கும் வலி இல்லாமலும் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமலும் எங்களால் டென்டல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. We are more into painless dentistry. One more reason to smile, Gugu Dental Clinics.
எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் சாய்பாபா காலனியில் இருக்குது. இப்போ செகண்ட் பிரான்ச் இன்றைக்கி இங்கே துடியலூரில் வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸோட ஆரம்பிச்சிருக்கோம். மெயினாக எங்களோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வலி இல்லாமல் பண்ணுறது with conscious sedation, nitrous oxide conscious sedation மூலிமா பண்ணுறது. இன்னொன்று பெரியவங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சிம்பிள் ஃபில்லிங்ஸ்லேருந்து காம்ப்ளெக்ஸ் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் வரைக்கும் ஆல் அண்டர் ஒன் ரூஃப். மெயினாக பேஷண்ட்ஸ் வந்து ஒரு ஆம்பியன்ஸ், பேஷண்ட்ஸ்க்காக ஒரு ஆம்பியன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆங்ஸைட்டி ஃபியர் இல்லாமல் எப்படி டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக. So we are very blessed and grateful for this opening of this new branch. Thank you. July thirty first வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து normal consultation with advanced digital X-ray வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இனாகுரல் ஆஃபராக நாங்கள் இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
My heartfelt blessings to Gugu Dental Clinic this morning, which is opening. And one of the areas where they're going to be concentrating is pediatric and for children, uh, orthodontics and all the related things are going to be there. For uh, Gayatri and Purnesh, my heartfelt blessings and all the best. And they've got a great gr- dental clinic here, and I hope they do very well here.
Thank you so much.
Hi all, uh, I'm Doctor Akhil Anand. I am uh, an orthodontist. She's been working in my clinic uh, during her uh, um, house surgency, and uh, she's a very quick learner. She did very well uh, during that time, and uh, that time itself we all know that she's going to go a big way. So now she has opened her second branch. Congratulations for her, and uh, best of luck for doing uh, much more in her uh, dentistry life. Thank you.
Purnesh ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் ஜென்டில்மேன். ஆண்டவனை வேண்டிக்கிறேன், அவனுக்கு நல்ல சர்வீஸ் பண்ணணும், எல்லாருக்கும் குட் சர்வீஸ் பண்ணணும்னு பக பகவானை வேண்டிக்கிறேன்.
I am Sabarinath, President of the Tamil Nadu Jewelers Federation. Best wishes to Doctor Gayatri and Doctor Purnesh. They are specialized in children's uh, dental care. ஆனால் இங்கே வந்து பெரிய லெவலில் ஒரு டென்டல் கேர் யூனிட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இங்கே ஒரு புது முயற்சியாக புதிய யுக்திகளோடு இங்கே வந்து ஒரு புதிய ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லா பண்ணணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
குக்கு டென்டல் கிளினிக்கினுடைய மேட்டுப்பாளையம் ரோடனுடைய ரெண்டாவது பிரான்ச் வந்து அமோகமாக இன்னைக்கு திறந்திருக்காங்க. சாய்பாபா காலனியில் அவங்க ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. கூகூ டென்டல் கிளினிக்கோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டாக்டர் காயத்ரி அண்ட் டாக்டர் பூர்ணேஷ் வந்துட்டு வர்ற கிளைண்ட்ஸுக்கு வந்து வலியே இல்லாமல் அருமையான பல் சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து சிறப்பாக சிகிச்சை பண்ணுறவங்க சுவையாக சாப்பிட்டு நூறு வருஷம் வாழ்கிறாங்க. ஸோ மென்மேலும் வளர மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
குட் மார்னிங், என் பேர் ராஷி. இன்னைக்கு வந்து கூகூ டென்டலோட செகண்ட் பிரான்ச் ஓப்பனிங்காக வந்திருக்கோம். ஆஹ் இவங்க வந்து ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப வருஷமாக தெரியும். நிறைய கிளைண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கிறோம். எல்லா கிளைண்ட்ஸ் வந்து நல்லா ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வரலாம். அண்ட் ரொம்ப டாப் கிளாஸ் சர்வீஸ் இருக்குது with all the luxuries. So கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.
எனக்கு டென்டிஸ்ட்னாவே ரொம்ப பயம். காயத்ரியை பார்த்து இன்னும் பயந்துட்டேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அப்படியே மாற்றிட்டாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக விதவுட் எனி பெயின் நல்லா பண்ணாங்க சர்வீஸு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கிறேன் and everybody was so happy. So congratulations Gayathri for the second store.
ஒரு த்ரீ இயர்ஸாக கூகுளில் போயிட்டுருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து டென்டிஸ்ட் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வீடு மாதிரி அடிக்கடி போயிட்டே இருக்கேன். லைஃப் லாங் மெம்பராக இருப்பேன்னு நினைக்கிறேன் கூகுள் டென்டலில். Congratulations on the new clinic. ரொம்ப அமேசிங்காக இருக்குது கிளினிக். எல்லா டெக்னாலஜியும் இருக்குது. Thank you.